மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவை தொடங்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. கிரகநிலை மாற்றத்தால், கிரகநிலை மாற்றங்கள், இந்த கிரகநிலை மாற்றத்தால் நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, அதை எப்படி லாபமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் ஜாதகம் பார்த்துருப்பீங்க? நீங்கள் மேச ராசியாக இருக்கலாம், ரிஷப ராசியாக இருக்கலாம், மிதுன ராசியாக இருக்கலாம். 12 ராசியில் ஏதாவது ஒரு ராசியாக நீங்கள் இருப்பீங்க. இப்போ இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் அதை பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்கள் இந்த விஷயத்தை போடுறோம். ஒளிப்பதிவாக நாங்கள் உங்களுக்கு பதிவேற்றி கொடுக்குறோங்க. அதில் ரொம்ப முக்கியம், நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குங்க, ரொம்ப அற்புதமான தருணங்களை கொடுக்குங்க. அதில் அப்படி ஒரு தருணம் தாங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை எளிமையாக கொடுக்கக்கூடிய நேரங்க. ரொம்ப கனவு கண்டிருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களில் ரொம்ப கனவாக வச்சுருந்தோங்க, நடக்கவே இல்லை, ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன், கை கொடுக்கவே இல்லை, இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசில் இருக்குங்க. அதுக்கெல்லாமே இப்போ ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய நேரங்க. தீர்வுனா என்னன்னா நம்ம நினைக்கிறது நடக்கும், அதுதாங்க தீர்வு. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்கு. இதில் எதை செஞ்சால் நமக்கு எளிமையான தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ஆழமாக உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போகிறேங்க. கிரக பயிற்சிகள் சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், குரு, கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்போ பாசிட்டிவாக எந்த அளவுக்கு நம்மளினுடைய நடப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கான பதிவு தாங்க இது. முக்கியமாக ஒரு 4 கிரகங்கள் நம்மளை மரள வைக்க போகுதுங்க. ஆண்டவனினுடைய உத்தரவுங்க இது. அந்த 4 கிரகங்கள் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு தகவலாக கொடுக்குற அரிய சந்தர்ப்பம்ங்க. எல்லாம் தலைவிதின்னு போக முடியாது, எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் அப்படின்னும் போக முடியாது, யாரையும் குத்த சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நம்ம கொஞ்சம் நினச்சிருந்தா இந்த இடத்துல இருந்து சரி செஞ்சுருக்கலாமே அப்படின்னு தோணுங்க. இப்போது குடும்பத்தில் குழப்பத்தில் ஒரு தனிமையாக ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரர்களினுடைய குழப்பம் தீர்றதுக்கு கிரகங்கள் இப்போ உதவி பண்ண போகுதுங்க. அது மனக்குழப்பமாக இருக்கட்டும், பணக்குழப்பமாக இருக்கட்டும், குடும்பத்தில் குழப்பமாக இருக்கட்டும், உறவுகளால் குழப்பமாக இருக்கட்டும், பிஸ்னஸ் குழப்பமாக இருக்கட்டும், அரசியலில் குழப்பமாக இருக்கட்டும், இந்த குழப்பங்கள் தீரப்போகுதுங்க. பேசிக்கலி ஏழரை சனியில் ஜென்ம சனி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க போகுதுங்க. கடந்த வருஷத்துல எல்லாம் ஒரு 5 வருஷமாக நீங்கள் பதவி இல்லாமல் இருக்கலாம், பெருமை இல்லாமல் இருக்கலாம், சில சில்லறங்க கூட நம்மளை சில்லறையாக்கி இருக்கலாம். நல்ல டேலண்டான பர்சன். மீன ராசினாலே ரொம்ப அறிவாளிங்க, புத்திசாலிங்க. அப்படி உள்ள புத்திசாலிகளுக்கு இப்போ அப்ரூவல் கிடச்சிருக்காதுங்க. அரைகுறையெல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து நமக்கே வருத்தமாக இருக்குங்க. பிரபஞ்சத்தின் மீது கூட வெறுப்பு ஏற்படுங்க, கடவுள் மேலே கூட வெறுப்பு ஏற்படுங்க, குடும்பத்தின் மேலே கூட வெறுப்பு ஏற்படும். அரைகுறைக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, அற்புதமான மனுஷன்னா எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கஷ்டம் இருக்குங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு ஃபீல் ஆகும். இந்த நேரம் இந்த சனி பகவான் ராசிக்கு 12ல் புதன், சுக்கிரன், ராகு சம்மந்தப்பட்டு சூரியனும் வந்து என்ட்ரி அதிரி புதிரியான வெற்றியை கொடுக்க போகுதுங்க. 12வது வீட்டில் இவங்க எல்லாம் உட்காரும்போது சுப விரயம், சுப லாபம், புதன் வக்ரமாகி உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை வேலையில் காட்ட போகிறாருங்க. அதனால் இன்னும் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் யோகம். 11ல் போய் செவ்வாய் உக்காந்து லாபத்தை கொடுக்குறாரு. பூமி லாபம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், பணம், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, மண் மனை சம்மந்தப்பட்ட யோகங்கள், அரசால கூடியவர்கள் நமக்கு தொடர்பு ஏற்படுதுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல அரசாழ்வார்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படுது. ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள், திடீர் பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது. இது ஒரு பிளஸ்ஸிங், ஒரு ப்ளஸ்ஸான டைம். இது ஒரு இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு ப்ளஸ் டைமும் காத்திருக்குங்க. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மீனராசி யாராலும் இப்போதைக்கு சாதகமாக எடை போட முடியாதுங்க. கண்டிப்பாக மீனராசிக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி காத்திருக்குங்க. ரெண்டு விஷயம் நீங்கள் அவசியம் பண்ணணும். முதல் விஷயம், டிப்டாப்பாக இருங்க. எவ்வளவு சோகம் வந்தாலுமே வருத்தம் வந்தாலுமே உங்கள் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாதுங்க. அழுகை வரவே கூடாது. சிரித்த முகத்தோடு இருங்க. சமாளிக்கக்கூடியவன் தான் சாதனை படைப்பான்னு ஒரு ரன்னிங்கில் ஓடுறோம், ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு மிஸ் ஆகுது, உடனே அழுதுட்டு வந்து உட்காந்துட்டிங்கன்னா 5 ரவுண்ட் இருக்கிற ரன்னிங்கில் ஒரு ரவுண்டில் அழுதுட்டு உட்காந்துட்டா மீதி 4 ரவுண்டு என்ன ஆகும்? ரெண்டாவது ரவுண்டு அவுட்டு, பரவாயில்ல, மீதி 3 வாய்ப்பு இருக்குது. 5ல் 3 வெற்றி, 2 போனாலுமே பரவாயில்ல. அதுக்கு பிறகு கூட ஆரம்பிச்சிங்கன்னா 3 தொடர் வெற்றி.
நல்ல வெற்றிங்க. இதுதாங்க மீனம். தப்பாக எல்லாம் எடை போடாதீங்க. உங்களை நீங்களே ஆஃப் மைண்டாக பார்க்காதீங்க. எனக்கு வந்து இது சரியில்லை, மனசு சரியில்லை, மைண்டு சரியில்லைன்னு நீங்கள் பெஸ்ட்டு. இதை நீங்கள் யார்கிட்டயாவது போய் எனக்கு உங்கள் உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லைன்னு உடனே உங்களை ஏமாற்றிடுவாங்க. எல்லாருமே உங்கள் மதிய உடனே திருடலாம்னு நீங்கள் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக உங்களை நினச்சிக்குவீங்க. ஆனால் யார்கிட்டேயும் போய் ஒரு அபிப்பிராயமாக பேசவும் பேசாதீங்க. வருத்தமாக ஒரு விஷயத்த சொல்லவும் சொல்லாதீங்க. அப்படியே ஹெல்ப் பண்ணுற மாதிரி அப்படியே தம்பி வருவாங்க, எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவாங்க. நிறைய இந்த ஷேர் மார்க்கெட்லெல்லாம் லாஸ் ஆகிறவங்கெல்லாம் மீனராசியில் இருப்பாங்க. நிறைய கனவுகள், பண கனவுகள் லாஸ் ஆகிறவங்க, பதவி கனவுகள் லாஸ் ஆகிறவங்க மீனராசியில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீனத்திற்கு இப்போ உங்கள் கனவு நிறைவேற போகுதுங்க. இந்த 4 கிரக பயிற்சி அதுதான் அடித்து காலி பண்ணுதுங்க. 11ல் செவ்வாய் துச்சமாக உங்களை யார் நினச்சாங்களோ அவங்களையெல்லாம் உங்களை துச்சமாக உச்சமாக பார்க்க போகிறாங்க. நீங்கள் இந்த ஆட்டத்தையுடைய ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட போகிறீங்க. உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய திருப்பு முனை காத்திருக்குங்க. பதவி கிடைக்க போகுது. கடந்த 5 வருஷத்தில் விட்ட பதவியை பிடிக்க போகிறீங்க. மீனராசி ஞாபகம் வச்சுக்கோங்க, அமைச்சராக போகிறீங்க. இது நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக இதை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது நடக்குங்க. நல்ல ஒரு போஸ்டிங்கில் வருவீங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஜாம்பவானாக மாறுவீங்க. பெரிய பெரிய சாதனைகள் கிடைக்குங்க. அவார்டு கிடைக்கும். இது ஒரு நல்ல மார்க்கெட்டிங் டைம். ஆனால் உங்களை நல்லா கவனிக்கணும். இந்த வார்த்தை எப்படி சொன்னேன், மார்க்கெட்டிங் டைம். உங்களை திறமையாக மதித்து நல்ல மதிப்பு கொடுத்து உங்களுக்கு வருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள். உங்களை வெளியில் காட்டுங்க. இந்த ஒரு ரஜினிகாந்தோட படத்தில் ஒன்று சொல்லுவார்ல, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுடா அப்படின்னு. அந்த மாதிரி திருப்பி வந்துட்டேன்னு சொல்லுங்க. அதுலேயே மிரண்டுருவாங்க. ஐயோ இவன் போயிட்டான்னு நினச்சவன் வந்துட்டானே, ஐயோ இந்த பொம்பளை போயிடுச்சுன்னு நினச்சவன் திருப்பி வந்துருச்சே அப்படின்னு கொஞ்சம் மரியாதை இல்லாமல் நம்மளை வெளியில் பேசுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னா ஒரு ரூபாய் அளவுக்கு கூட வாயை திறக்க மாட்டாங்க. சும்மா நம்ம பயந்துக்க கூடாது. அதனால மீன ராசிக்காரர்களுக்கு அரசியல் ஆதாயம், கலை ஆதாயம், அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம், நிதித்துறையில் இருக்கவங்களுக்கு குட் டைமு பெஸ்ட் டைமுங்க. 3 விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ஃபோட்டோ, வீடியோ, செல்ஃபோன் பேசுகிறதுல கவனமாக இருங்க. எந்த ஒரு ஃபோட்டோஸும் எக்ஸ்ட்ராடினரி ஃபோட்டோஸையும் சேவிங்ஸில் வைக்காதீங்க. கூகுள் வரைக்கும் உள்ளே போய் டெலிட் பண்ணிவிட்டு விட்டுட்டு வந்துடுங்க. சீக்ரெட்டாக ஏதாவது பேசுகிறதா இருந்தால் பார்த்து பேசுங்க. எவன் ரெக்கார்ட் பண்ணுறான்னு பாருங்கள். ரெக்கார்ட் ஆப்ஷனை நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பத்திரமா வச்சுக்கோங்க. யார் உங்கள்கிட்ட பேசினாலும் எப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. பரிகாரம் அப்படிங்கிறது சுதர்சன மந்திரம்னு சொல்லுவாங்க. சுதர்சனாய வித்மகே மகாஜாவாலய தீமகி தன்னே சக்கர பிரசோதகா. நரசிம்மர் ஹோமம், சுதர்சன ஹோமம் ரெண்டும் உங்கள் நேரத்தில் உங்கள் வீட்டில் பரிபூரணமான பௌர்ணமியில் பண்ணுங்க. இல்லை ஒரு வியாழக்கிழமையில் பண்ணுங்க. பௌர்ணமியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இல்லை வியாழக்கிழமையில் பண்ணுங்க. நரசிம்மர் ஹோமங்க, சுதர்சன ஹோமம் ரெண்டுமே பண்ணுங்க. உங்கள் வீட்டில் தீர்த்தம் தெளித்து நீங்கள் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப.
மீன ராசிக்கார அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. பிரிவுக்கும் ஜோதிடத்துக்கும் என்னமா சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? பிரிவுக்கு கிரகங்கள் முக்கியம். அந்த பிரிவுனால் வரக்கூடிய அந்த வலி, அதுக்கும் கிரகங்கள் தான் முக்கியம். இந்த பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம் 6, 12ன்னு சொல்கிறோம். நாங்கள் ஒருத்தரை நல்லா நேசித்தோம் அல்லது தன்னோட நல்லா வாழ்ந்து கொண்டிருந்த ஒருத்தர் தான் நேசிக்கிறேன், தனக்கு பிறந்த குழந்தைகள் ஏதோ ஒரு காலகட்டங்களில் நம்ம பிரியிறோம், இழக்கிறோம், இது ஒரு பெரிய துக்கம். ஆனால் அதை தாண்டி வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. நேசித்த உறவு, நீங்கள் வளர்த்த நபர், நீங்கள் சிநேகிதம் பண்ணின நண்பர், தொழில் கூட்டாளி, ஒரு நம்பிக்கை வச்சுருப்பீங்கள்ல, ஆனால் கண்ணு முன்னாடியே வந்துட்டுருக்காங்க பாருங்கள், அதை பிரியிறாங்க பாருங்கள். அந்த பிரிவு ஏற்படுத்துகிற அந்த தசாபுத்திகளினுடைய காலங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம பண்ணும்போது அந்த பிரிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கடல் ராசி அப்படின்னு சொல்லலாம். கடல் மாதிரி எண்ணங்களை கொண்ட ராசி. அதில் 1008 அர்த்தங்கள் இருக்கும். நீ எதை வேணாலும் போட்டுட்டு அலையே உள்வாங்கிட்டு ஓயாது. தன்னோட அலையை எப்படி வெளிப்படுத்துதோ அதே மாதிரி தன்னோட உழைப்பை மட்டுமே தியாகம் செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ராசி. 1008 பிரச்சனை இருக்கலாம், ஒரு திமிங்கலம் இருக்குது, எத்தனையோ இருக்குது, அத்தனையும் ஃபைட் பண்ணி உள்ளே பூந்து எல்லாத்துலேயுமே எதுலேயுமே சீக்கிரமாக தன்னோட வாழ்க்கையை ஓயவே ஓயாது. உழைக்கக்கூடிய அந்த மீன் மாதிரி அந்த மீன ராசிக்காரர்கள் தனக்கான கண்ணீரை கூட அது ஒரு கரைச்சிட்டு, ஏன்னா கடலுக்குள்ளே அழும்போது அழுகிற கண்ணீர் தண்ணி வெளியில் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மீன ராசி கண்ணீர் தண்ணி குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கூட உணர முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழலில் தான் அந்த ராசி தன்னோட வாழ்க்கையவே ஆரம்பிக்கும். உணர்ச்சிகள் அதிகமாக கொண்ட ராசி மீன ராசி. உணர்வு பூர்வமான ராசி, தத்ரூபமான ராசி. தன்னோட உணர்ச்சிகளை, தன்னோட உணர்வுகளை, தன்னோட காயங்களை தனக்குள்ளே கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு ராசி மீன ராசியாக இருக்குது. ஆக அந்த கடல் மாதிரி பரந்த எண்ணங்களும் இருக்கும். அது எல்லையற்றது, அதனோட ஆழம் யாருமே அறிய முடியாதது. அப்படி கடலோட ஆழத்தை கூட அறிஞர்கள் எல்லாம் மீன ராசிக்காரர்களோட மனசினோட ஆழத்தை அறிய முடியாதுன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு காயம் ஏற்படுறது அப்படிங்கிறது இவங்களினுடைய குணத்தால் அப்படி என்னையா மீன ராசிக்காரர்கள் பெரிய தப்பு பண்ணிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரை மதிக்கணும்னு தெரியாமல் ஓவராக மதிக்கிறது, ஓவராக ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, நம்மளை மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்க. எப்போவுமே மீன ராசிகிட்ட ஒரு தப்பான குணம் என்னென்னா, நம்மளை மாதிரியே மற்றவங்க இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது தான். ஓவராக கொடுக்கறது, அதாவது அன்பு, பாசம், நேரம், காலம் இல்லாமல் தன்னோட நேரத்தை கொடுக்கறது, தன்னோட உரிமையை இன்னொருத்தர்கிட்ட விட்டு கொடுக்கறது, தன்னோட உணர்ச்சிகளை ஒருத்தர் கையாளுற அளவுக்கு விட்டு கொடுக்கறது, அந்த அன்புக்கு அடிபணியிறது, இந்த குணந்தாங்க மீன ராசிக்கு பிரிவினுடைய முதல் படினே சொல்லலாம். மீன ராசி மற்றவங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க, இதனாலேயே பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னியம்மா. வீட்டில் இந்த மீன ராசி எப்படி இருக்காங்க அப்படின்னா, அந்த நிறைய கொடுக்கறது அப்படிங்கிறது பணங்காசு அதெல்லாம் இல்லைங்க, அன்பு. அன்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொன்னான நேரம், அதையே குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அதிகம். எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மீன ராசி, சில மீன ராசிக்காரர்கள் பணங்காசையும் கொடுத்துட்டு ஏமாந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஞானம் வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு அளவுகோல் வந்துட்டு பார்ப்பாங்க. அதில் ஏமாந்தாங்க, அதில் பிரிஞ்சாங்க, பணத்தால் பகையாளி பிரிஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறத விட தன்னோட பாசத்தால் பகையாளி பிரிஞ்சாங்க, தான் வச்ச அதீத நம்பிக்கையால் பகையாகி பிரிஞ்சாங்க. இதுதான் மீனத்தோட ஒரு அமைப்பு. நம்பிக்கை வச்சுட்டோம், நம்பிட்டோம், ஆனால் அந்த நேரத்தில் வந்து உரிமை கொண்டாட முடியலையே அப்படிங்கிற ஒரு குணம் எப்போவுமே வந்துட்டு மீனத்துடைய மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தன்னை சார்ந்தவங்களுக்கு வலிக்கக்கூடாது, அந்த வலியே அந்த மனக்காயம் வந்து என்னால் எனக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து வரக்கூடாது அப்படிங்கிற உணர்வு மட்டும்தான் மீனராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தன்னோட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க எப்போவுமே அதனால் மட்டும்தான் வாழுவாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு இவங்கனால எந்த ஒரு பாதிப்புமே வரக்கூடாது. மீனராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க ஆயிரம் இவங்களுக்கு பாதிப்பை கொடுத்தாலுமே பரவாயில்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க தானே, இவங்களுக்கு எத்தனை சுமையை கொடுத்தாலுமே பரவாயில்ல, கொடுத்துட்டு போகிறாங்க, நமக்கு வேண்டியவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எந்த விதத்துலேயுமே காயப்படுத்தாமல் இவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அன்பையும் பாசத்தையும் மட்டும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படி வாழக்கூடியவங்க அதுதான் மீனராசி. குடும்பத்தில் இருக்கவங்களோட ஒரு அமைதியான சூழலை உருவாக்கும். இது எல்லாத்தையுமே இணைக்கணும். முதல்ல குடும்பம் அப்படிங்கிறது பந்த பாசம். அவங்களுடைய ராசிக்கு 5 கூடியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் வந்து ராசி மேலே உக்காந்துருக்கிறதுனால, அதில் மீன ராசி அதில் 3 நட்சத்திரங்களில் உத்திராட்டியிலேயோ ரேவதியிலேயோ புரட்டாதியிலேயோ எதுலேயோ உள்ள பிறந்திருந்தாலுமே அது கூட அந்த ராசியினுடைய குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கனவு உலகம். கனவு உலகம், என்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், என்னோட குடும்பம் வந்து ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கணும், என் குழந்த நல்லா இருக்கணும், எனக்கு கிடைக்காதது என் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கிடைக்கணும், எனக்கு கிடைச்சதை விட ஒரு படி மேலே என்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க.
எப்போவுமே தன்னோட குடும்பம், தன்னோட உறவுகள், அவங்களுக்கு நம்ம செய்யறதுனால என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாழக்கூடியவங்க. அப்படி தான் வந்து மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி எப்போவுமே தனக்கு பிடிச்சவங்களுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவங்க. 1008 பிரச்சனையும் இருந்தாலுமே எல்லாரையும் மறந்து தன்னோட கௌரவம், தன்னோட குடும்பம்னு நினைக்கக்கூடிய குடும்ப கௌரவம், என்னோட கௌரவம்னு நினைக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கிறதுனால குடும்பத்தோட ஒரு தூண் அப்படின்னு சொல்லி மீன ராசிக்காரர்களை வந்து சொல்லலாம். ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் இல்லைங்க, மீனராசி தவிர்த்துட்டு ஒரு குடும்பத்தில் குதூகலம் இல்லை, மீனராசியை தவிர்த்துட்டு ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை, மீனராசியை தவிர்த்து ஒரு குடும்பம் ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படின்னா கண்டிப்பாக அது உண்மைதாங்க. அந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். குடும்பம் சந்தோஷமாக இருக்குது, மீனராசி சந்தோஷமாக இல்லையா? மீனராசியை புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் யாருமே முயற்சி பண்ணுறதே இல்லை, அப்படியே செயல்படுத்துகிறாங்க. மீனராசியை புரிஞ்சுக்கிறதுக்கு குடும்பத்தில் ஆட்கள் அப்படிங்கிறதே ரொம்ப குறைவு. அப்படி மீனராசியை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது மீனராசியினுடைய கொடுப்பனைன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டம். மீனராசி எப்போவுமே மனுஷ உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. இவங்க எந்த சூழ்நிலையில் ஒரு உறவை பிரிகிறாங்க அப்படின்னா எல்லா உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கறது தான் மீனராசி. எல்லா தப்பையுமே பண்ணிட்டு தான் பக்கம் மட்டுமே நியாயம் இருக்கிற மாதிரி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு தன்னை வந்து தன்னோட திறமையால் நியாயப்படுத்துகிற மனுஷங்க இருக்க வரைக்கும் எப்போவுமே விட்டு கொடுத்து பழகிய மீனராசி ஒரு உறவை விட்டு பிரியும் போது நிறைய யோசிப்பாங்க. சட்டுன்னு முடிவெடுக்க மாட்டாங்க.
எந்த ஒரு முடிவையுமே நல்லா யோசித்து, இவங்க நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லாம் கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க, இவங்க கூட நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது, இல்லை நம்ம இவங்களோட இருந்தோம்னா அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்காது, அவங்க சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு மீனராசி யாரை நினைக்கிறாங்களோ அந்த உறவை விட்டு கண்டிப்பாக பிரிஞ்சிரும்.